பள்ளி சீருடையில் மலேசிய கொடியான ஜாலோர் கெமிலாங் சின்னத்தை அணிவதை கட்டாயமாக்கியுள்ள அரசாங்கத்தின் நடவடிக்கையை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தற்காத்து பேசியுள்ளார். இளைஞர்கள் இடையே தேசபக்தியை வளர்க்க இது ஒரு சிறந்த வழியாகும். பெரும்பாலான அண்டை நாடுகள் இதை செய்துள்ளன. எனவே நாம் ஏன் செய்யக்கூடாது என பிரதமர் கேள்வி எழுப்பினார். மாணவர்களுக்கு அச்சின்னங்களை வழங்குவதன் மூலம் பிறந்த நாட்டை நேசிக்க சிறு வயதிலேயே அவர்களுக்கு கற்பிக்க முடியும். கல்வி அமைச்சின் பரிந்துரையை செயல் வடிவமாக்க அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளது. அதுவும் இலவசமாகவே அச்சின்னங்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இதை சர்ச்சையாக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக தமக்கு தெரியவில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். கல்வி அமைச்சின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளையும் சேர்ந்த மாணவர்கள் ஏப்ரல் இருபத்தோராம் தேதி தொடங்கி பள்ளி சீருடையில் தேசிய கொடியின் சின்னத்தை அணிவது கட்டாயமாகும். அதற்காக ஈராயிரத்து இருபத்தைந்து ஈராயிரத்து இருபத்தாறு பள்ளி தவணையில் ஒவ்வொரு மாணவருக்கும் இரண்டு ஜாலோர் கெமிலாங் சின்னங்கள் இலவசமாக வழங்கப்படும் என கல்வி அமைச்சு நேற்று அறிவித்தது. அனைத்து அரசு பள்ளிகள், அரசாங்க உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கழகங்கள் ஆகியவற்றுக்கு இப்புதிய வழிகாட்டி பொருந்தும். மற்ற கல்வி நிறுவனங்களும் அதனை அமல்படுத்த ஊக்குவிப்பதாக அமைச்சு கூறியிருக்கிறது. RON தொன்னூற்றைந்து பெட்ரோல் மானியத்திற்கான இரண்டு அடுக்கு விலை நிர்ணய முறையை அரசாங்கம் மேம்படுத்தி வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். பெட்ரோல் மானியம் நீக்கப்பட்டாலும் பெருவாரியான மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என நிதி அமைச்சருமான அவர் மறு உறுதிப்படுத்தினார். நாட்டு மக்களில் சுமார் எண்பத்தைந்து விழுக்காடு முதல் தொன்னூறு விழுக்காடு வரையிலானவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என ஷாலாவில் வெள்ளிக்கிழமை தொழுகையில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். எது எப்படி இருப்பினும் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் ரிங்கேட் சம்பாதிப்பவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் மட்டுமே மானியம் இல்லாத பெட்ரோலுக்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கும். எனவே ரோன் தொன்னூற்றைந்து பற்றி பரப்பப்படும் பொய்கள் குறித்து கவனமாக இருக்குமாறு பொதுமக்களை அன்வார் எச்சரித்தார். மைகாட் அட்டை வாயிலாக ரோன் தொன்னூற்றைந்து எரிபொருள் மானியத்தை வழங்கும் வழிமுறைகளை இவ்வாண்டின் இரண்டாம் பாதியில் அரசாங்கம் அறிவிக்கும் என இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் நேற்று கூறியிருந்தார். இலக்கிடப்பட்ட ரோன் தொன்னூற்றைந்து மானியத்திற்கு அரசாங்கம் இரண்டு அடுக்கு விலை நிர்ணய முறையை செயல்படுத்தும் என கடந்த ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லி மக்களவையில் கூறினார். டீசலுக்கு மானியம் வழங்க அரசாங்கத்தால் தற்போது பயன்படுத்தப்படும் பணப்பரிமாற்ற முறையுடன் ஒப்பிடும்போது இந்த வழிமுறை பணவீக்க தாக்கத்தின் குறைந்த அபாயத்தை ஏற்படுத்துவதாக ரஃபிசி கூறியிருந்தார்.
மியன்மாரை மையம் கொண்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் தாய்லாந்தும் பாதிக்கப்பட்டதை அடுத்து தலைநகர் பேங்காக்கில் அவசர காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு பிறகு பேங்காக்கிலும் கட்டிடங்கள் சேதமடைந்தன. குறிப்பாக நகரின் வடக்கில் கட்டுமானத்தில் இருந்த முப்பது மாடி உயர கட்டடம் சரிந்து விழுந்தது. அதன்போது கட்டுமான தொழிலாளர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடும் வீடியோக்கள் வைரலாகி வருகின்றன. இதையடுத்து பேங்காக்கில் அவசர கால நிலையை அறிவிப்பதாக பிரதமர் பேதோங்தங் சினவத்ரா சற்று முன்னர் அறிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனினும் உயிர் சேதம் குறித்து இதுவரை தகவல் இல்லை. மத்திய மியன்மாரை இன்று நண்பகல் வாக்கில் நிலநடுக்கம் மையம் கொண்டதில் அதிர்வுகள் மலேசியாவின் மேற்கு கரை மாநிலங்களிலும் உணரப்பட்டன. பினாங்கு பட்டவத்திலும் நில அதிர்வு ஏற்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறினர். எனினும் மியன்மார் நிலநடுக்கத்தால் மலேசியாவுக்கு சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என வானிலை ஆராய்ச்சித் துறையான மெட் MALAYSIA கூறியது. மத்திய மியன்மாரை இன்று நண்பகல் வாக்கில் ரிக்டர் அளவை கருவியில் ஏழு புள்ளி நான்காக பதிவாகிய வலுவான நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. மேண்டலேயில் இருந்து தென்மேற்கே சுமார் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் மையம் கொண்டது. அதன் அதிர்வுகள் மலேசியாவின் மேற்கு கரை மாநிலங்களிலும் உணரப்பட்டன. பினாங்கு பட்டவத்திலும் நில அதிர்வு ஏற்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறினர். இவ்வேளையில் மியன்மார் நிலநடுக்கத்தால் மலேசியாவுக்கு சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என வானிலை ஆராய்ச்சி துறையான மெட் MALAYSIA கூறியது. இந்நிலையில் நில அதிர்வை உணர்ந்தவர்கள் இங்கே தங்களின் விவரங்களை நிரப்புமாறு மெட் கேட்டுக்கொண்டது. மியன்மார் நிலநடுக்கம் தாய்லாந்தின் பேங்காக்கிலும் உணரப்பட்டுள்ளது. கட்டடங்கள் குலுங்கியதால் ஏராளமானோர் பீதியில் சாலைகளுக்கு ஓடி வந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. ஜின்ஜாங்கில் ஸ்ரீ அமான் பிபிஆர் குடியிருப்பின் அடுக்ககத்தின் பத்தாவது மாடியில் இருந்து கார் மீது விழுந்ததாக நம்பப்படும் ஆடவர் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் தங்களது தரப்புக்கு தகவல் கிடைத்ததாக செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அமார் சுகார்னோ மொஹமட் ஜஹாரி தெரிவித்தார். அடுக்குமாடி வீட்டில் பத்தாவது மாடியில் இருந்து இருபத்தைந்து வயதுடைய ஆடவர் கார் நிறுத்தும் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த காரின் மீது விழுந்துள்ளார். சுய நினைவுடன் இருந்த அந்த ஆடவர் ஆம்புலன்ஸ் வண்டியின் மூலம் உடனடியாக செலாயாங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதைத் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் அமாட் சுகார்னோ தெரிவித்தார். கார் மீது விழுந்த பின்னர் அந்த ஆடவர் வலியில் துடிக்கும் பல்வேறு காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகின.
சம்பந்தப்பட்ட அந்த ஆடவர் உடலை அசைக்கக்கூடிய நிலையில் சுயநினைவில் இருந்ததோடு காரின் கூரை பகுதி நசுங்கி இருந்ததையும் அந்த காணொலியில் பார்க்க முடிந்தது. அந்த ஆடவர் பத்தாவது மாடியில் இருந்து கீழே விழுந்ததற்கான காரணம் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Britain மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் புற்றுநோய் சிகிச்சையால் பக்க விளைவுகளால் பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் ஒரு குறுகிய கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டார். பர்மிங்ஹாமில் வேலை பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஓய்வுக்காக அவர் கிளாரன்ஸ் ஹவுஸிற்கு திரும்பியுள்ளார். இந்த நிலை அவர் குணமடைவதில் சிறு தடையாக கருதப்படுகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அவருக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டதில் இருந்து வாரந்தோறும் சிகிச்சை பெற்று வருகிறார். ஏப்ரல் மாதம் பணிக்கு திரும்பிய போதிலும் மருத்துவ ஆலோசனையின் பேரில் அவரது அதிகாரப்பூர்வ அட்டவணை இப்போது மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. பக்கிங்ஹாம் அரண்மனையில் தூதர்களுடன் மன்னர் சார்ல்ஸ் சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த மாற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடம் அவர் வருத்தம் தெரிவித்துக் கொண்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.